Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி மாத தேய்பிறை பஞ்சமி நாள், நேரம், வாராகி வழிபாடு பரிகாரம். இந்த பொருளை கையில் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி எரித்தால் நடக்கவே நடக்காது என நீங்கள் நினைத்த காரியத்தை உடனே நடத்தி காட்டுவாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய இந்த அற்புதமான தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே போதும். நீங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடக்கவே நடக்காது, அது எங்கே நம்மளுக்கு வந்து நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைத்த காரியத்தை கூட இந்த பரிகாரத்தை செய்து முடித்ததும் உடனே நடத்தி கொடுப்பாள் வாராகி அன்னை. அது என்ன பரிகாரம், எப்பொழுது வாராகி பூஜை செய்வது, எப்படி செய்வது அப்படின்றத பற்றிலாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் வாராகியை நீங்கள் தொடர்ந்து வழிபடும் பொழுது உங்கள் கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து காணாமல் போய்விடும். அதனால தான் தேய்பிறை பஞ்சமி அப்படின்றது ரொம்பவே விசேஷமாக வாராகி வழிபாட்டில் பார்க்கப்படுகின்றது. இந்த அற்புதமான தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் வீட்டில் வாராகி பூஜை செய்து வழிபடும் பொழுது இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்து வாராகியை வழிபடுங்கள். நிச்சயமாக நீங்கள் நம்ம வாழ்க்கையில் இனிமேல் இந்த விஷயம் வந்து நடக்கவே நடக்காது என கைவிட்ட அந்த சுப காரியங்களை நிச்சயமாக வாராகி அன்னை நடத்தி காட்டுவாள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம், எளிமையான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அது கூடவே அற்புத சக்தி வாய்ந்த வாராகி மந்திரத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சொல்லி தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. அதை அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வாராகி நீங்கள் என்ன விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச காரியத்தை இந்த மந்திரத்தை சொல்லி வேண்டுவதன் மூலம் நிச்சயம் உடனே நடத்தி கொடுப்பாள். அதுக்கு முன்னாடி இந்த மாத தேய்பிறை பஞ்சமி எப்போ வருது, நாள், நேரம், பூஜை செய்யும் நேரம் இதெல்லாம் பார்க்கலாம். பிப்ரவரி 17ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 2 மணிக்கு பஞ்சமி திதி ஆரம்பித்து 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4:06க்கு முடிவடைகின்றது. முழு நாளும் அந்த திங்கட்கிழமை பஞ்சமி திதி தான். அதனால் நீங்கள் திங்கட்கிழமை தான் வாராகி வழிபாடு, வாராகி பூஜை, வாராகிக்கு விரதம் இருப்பவர்கள் இருக்க வேண்டும். கோவிலுக்கு செல்பவர்கள் அந்த திங்கட்கிழமை நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று வாராகியை வழிபடலாம். அதனால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வாராகி வழிபாடு செய்பவர்கள் நீங்கள் வந்து திங்கட்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யலாம். அதை தவற விட்டவர்கள் திங்கட்கிழமை மாலையில் 6 மணிக்கு மேலே இரவு 11, 12 மணி வரைக்குமே நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா மறுநாள் 4 மணி வரைக்குமே இருக்குது. அதனால் நீங்கள் மறுநாள் செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்ய முடியாது, 4 மணியோடு முடிந்து விடுகின்றது. அதனால் நீங்கள் திங்கட்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யுங்கள். அல்லது மாலையில் நீங்கள் 12 மணி வரைக்கும் தாராளமாக வாராகியை வழிபடலாம்.
வாராகியை வழிபடுபவர்கள் வீட்டில் ஃபோட்டோ அல்லது சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்கு நன்றாக அபிஷேகம் செய்து வைத்து கொள்ளுங்கள். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வாராகியை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்வது நன்மையை கொடுக்கும். அதே போல் படமோ அல்லது சிலையோ இல்லாதவர்கள் வீட்டிலேயே ஒரு அகல் விளக்கையோ காமாட்சி விளக்கையோ ஏற்றி வைத்து நீங்கள் வந்து அதையே வாராகியாக பாவித்து நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து தாராளமாக செய்யலாம். நெய்வேத்தியமாக வாராகிக்கு பிடித்த அந்த வேர்க்கடலை, சக்கரவள்ளி கிழங்கு, உளுந்து, கருப்பு உளுந்து வடை, தேன் கலந்த மாதுளம் பழம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் போட்டு பால், இந்த மாதிரி என்ன உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து தாராளமாக வைக்கலாம். இருப்பதை வைத்து வாராகி வழிபாடு செய்தாலே உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை வாரி வழங்குவாள் வாராகி. இப்பொழுது அன்னைக்கு பஞ்ச தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அதனால் கண்டிப்பாக 5 அகல் விளக்கில் தனித்தனியாக நீங்கள் விளக்கேற்றினாலும் சரி, அல்லது 5 முக குத்து விளக்கு மாதிரி நீங்கள் ஏற்றி வாராகியை வழிபட்டாலும் சரி, பஞ்ச தீபம் பஞ்சமி அன்னைக்கு ஏற்றி வாராகியை வழிபட வேண்டும். பஞ்ச தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வாராகி முன்பு அமர்ந்து மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வேண்டுதல் விருப்பத்தை வந்து வாராகியிடம் கேளுங்கள். என்ன கஷ்ட நஷ்டங்கள் உங்களை விட்டு போகணும் அப்படின்றதையும் வாராகியிடம் நீங்கள் வந்து கோரிக்கையாக வைக்கலாம். இதை பண்ணிட்டு இப்போ நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். அதற்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது வந்து கிராம்பு தான். கிராம்புக்கு அவ்வளோ ஒரு மகத்துவமான சக்தி வந்து இருக்கின்றது. அந்த கிராம்பை 7 நீங்கள் வந்து கையில் எடுத்துக்கிறீங்க. 7மே நல்ல ஒரு அந்த முட்டுலாம் வந்து முறியாமல் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிற அந்த கிராம்பை வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த 7 கிராம்பை எடுத்து உங்கள் வலது கையில் வச்சு நல்லா மூடிட்டு வாராகியிடம் நீங்கள் என்ன காரியம் வந்து நம்மளுக்கு நடந்தால் நம்ம குடும்பத்திற்கு நல்லா இருக்கும், நம்மளுக்கு எங்கே நடக்க போகுது அப்படின்னு நம்பிக்கையை விட்ட அந்த காரியத்தை நீங்கள் சொல்லி வாராகியிடம் அந்த காரியத்தை நீ சீக்கிரமே நடத்தி கொடுமா தாயே வாராகி அப்படின்னு வேண்டி கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். 27 முறை இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அற்புத சக்தி வாய்ந்த varahi manthiram என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வாம் வாராகி நம, ஓம் வ்ரூம் ஷாம் வாராகி கன்யகாயை நம, ஓம் வாம் வாராகி நம, ஓம் வ்ரூம் ஷாம் வாராகி கன்யகாயை நம அப்படின்னு 27 முறை இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வாராகியை மனதிற்குள் பிரார்த்தித்து கொண்டே சொல்ல வேண்டும். இந்த கையில் 7 கிராம்பையும் வச்சுட்டே சொல்லணும். எந்த காரியம் வந்து உங்களுக்கு நடக்கணுமோ அந்த காரியத்தை சொல்லி நீங்கள் இதை வந்து வேண்டலாம். வேண்டிய பிறகு இந்த 7 கிராம்பையும் என்ன செய்கிறீங்கன்னா அந்த பூஜை அறையிலேயே இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஒரு பழைய அகல் விளக்கை எடுத்து அந்த 7 கிராம்பையும் அந்த அகல் விளக்கில் வச்சுருங்க. ஒரு கற்பூரத்தை அந்த அகல் விளக்கில் வச்சு அந்த கற்பூரத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா அந்த 7 கிராம்புமே எரிந்து சாம்பலாகிவிடும்.
இந்த மாதிரி நீங்கள் இதை பூஜை அறையில் உட்கார்ந்தும் செய்யலாம். அல்லது இந்த 7 கிராம்பையும் பூஜை அறையில் எரித்து அந்த சூடத்தை வந்து நீங்கள் பற்ற வச்ச உடனே உங்கள் வீடு முழுவதுமே அதை வந்து காண்பிக்கலாம். நம்ம வீட்டில் எந்த ஒரு நெகட்டிவோ தீய சக்திகளோ இருந்தால் கூட அதை வந்து இந்த கிராம்பு வந்து கிரகித்து கொண்டு அதை வந்து வீட்டை விட்டு வெளியேற்றிவிடும். அந்த மாதிரி நீங்கள் எப்படி செய்யணுமோ செஞ்சுக்கிறங்க. பூஜை அறையிலேயே நீங்கள் எரித்தாலும் சரி, வீடு முழுவதும் காட்டினாலும் சரி, இந்த மாதிரி செய்து முடித்துவிட்டு அந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி வேண்டுதல் வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காரியத்தை உடனே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாள் வாராகி அன்னை. இது ஒரு அற்புதமான எளிய பரிகாரம். இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்க. எரிச்சதுக்கப்புறம் அந்த கிராம்பு வந்து சாம்பல் துகள்களாக ஆயிடும். அதை வந்து நீங்கள் வந்து வெளியில் மண்ணில் நீங்கள் வந்து கொட்டிடலாம். இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே தாராளமாக செய்யலாம். இந்த கிராம்பை வந்து நம்ம வீட்டில் எரித்து வீடு முழுவதும் காட்டுவது, வீட்டிற்குள் எரிப்பது உங்களுக்கு அவ்வளோ ஒரு நன்மையை கொடுக்கும். வீட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும், குடும்ப சண்டைகளை தீர்க்கும், வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவை அப்புறப்படுத்தும் ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த கிராம்பு. இந்த வாராகி எண்ணெயின் அருளும் சேரும் பொழுது அது பல மடங்கு பயனை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓம் வாராகி வஜ்ரகோஷம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.